இங்க ஒரு அம்மா வீட்டுக்கு வெளியில கஷ்டப்பட்டு க்ளீன் பண்றாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி மரமா இருக்கதால தினமும் நிறைய இலையா விழுது. இதனால இவங்க முதல்ல அந்த மரம் எல்லாத்தையும் வெட்டணும்னு சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. அப்ப அவங்களோட குட்டி பொண்ணு மண்ணை வச்சு வீடு கட்டி விளையாடிட்டு இருக்கா. அம்மா இதை பார்த்ததும் பாப்பாவை திட்டிட்டு அந்த இடத்தையும் க்ளீன் பண்றாங்க. இதனால பாப்பா கோவமா ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறா. அப்ப அவளோட அக்கா ஸ்கூல் முடிச்சிட்டு கையில ஒரு செடியோட வீட்டுக்கு வர்றா. அந்த செடியை அம்மா கிட்ட காட்டிட்டு இதை நம்ம வீட்டுல வளர்ப்போம்னு சொல்றா. அம்மாவோ ஏற்கனவே இவ்வளவு குப்பையை அள்ளிட்டு இருக்கேன், அடுத்து இதோட குப்பையை அள்ளணுமா, இதெல்லாம் வேணான்னு சொல்லிடுறாங்க. உடனே பாப்பா அம்மா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இதை நம்ம வீட்லயே வளர்ப்போம்மா, மரம் இருந்தாதான் மழை வரும்னு எங்க டீச்சர் சொன்னாங்கன்னு சொல்றா. தங்கச்சியும் அக்காக்கு சப்போர்ட் பண்ணி அம்மா கிட்ட கெஞ்சிட்டே இருக்கா. அம்மா கோவப்பட்டு ஒண்ணு வேணான்னு சொல்லி அந்த செடியை புடுங்கி கீழே போட்டுறாங்க. இதனால ரெண்டு பாப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த செடியை எடுத்துட்டு போய் ஓரமா போடுறாங்க. அடுத்த நாள் அம்மா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு டவுன்ல இருக்கிற அவங்க அக்கா வீட்டுக்கு போறாங்க. போறப்ப அங்க ஃபுல்லா அடுக்குமாடி வீடா இருக்கத வியந்து பாக்குறாங்க. அவங்க அக்கா வீட்டுக்கு போனதும் வீட்டுக்கு வெளியிலே ஃபுல்லா டைல்ஸா போட்டிருக்கிறது அழகா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. அப்ப அக்காவோட பையன் டேப்பை திறந்துட்டு அதை மூடாம விட்டுட்டான். இவங்க அவனை திட்டிக்கிட்டே மாசத்துக்கே ரெண்டு தடவை தான் தண்ணியே வருது, இப்படி வேஸ்ட் பண்றானேன்னு சொல்றாங்க. அம்மாவோ தண்ணிக்கு இவ்வளவு கஷ்டமான்னு கேக்குறாங்க. அதுக்கு இவங்க இந்த ஊர்ல காசு கொடுத்து எது வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனா தண்ணிக்கு காசு கொடுத்தா கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. அப்படியே அவங்க சாப்பாடு எடுத்து வச்சுட்டு குழந்தைய தேடுறாங்க. பட் குட்டிஸ் எல்லாருமே மாடிக்கு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாடிக்கு போய் குழந்தைய பாக்குறாங்க. அப்பா அம்மா அங்க இருந்த வாட்டர் டேங்க்ல பூட்டு போட்டு பூட்டி இருக்கத பாக்குறாங்க. ஏன் இப்படி பூட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்க அப்ப அந்த குட்டி பையன் இது என் அம்மாவோட வாட்டர் டேங்க், அம்மா யாருக்கும் தண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றான். அதுக்கு அவங்க இங்க யாரும் சரி கிடையாது, தெரியாம வந்து தண்ணியை திருடிட்டு போயிருவாங்கன்னு சொல்றாங்க. அம்மாவோ தண்ணியுமா திருடுறாங்கன்னு சொல்லி ஷாக் ஆயிட்டே கேக்குறாங்க. இந்த ஊர்ல இப்படிதான் நடக்கும்னு அவங்க சொல்லிக்கிட்டே கீழே போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க வெளியில போலாம்னு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அப்பா அம்மா இவங்க வீடை பூட்டாததை பார்த்துட்டு கதவை பூட்ட சொல்ல அதுக்கு அவங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அம்மா யோசிச்சுக்கிட்டு வீட்டு கதவை பூட்டி பாதுகாக்காம தண்ணியை பூட்டி வச்சு பாதுகாக்கிறாங்கன்னு நினைச்சு பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது கூட இதை பத்தி நினைச்சு பார்த்துட்டே தான் வர்றாங்க. இவங்க வீடு வந்ததும் சந்தோஷமா கதவை திறந்துட்டு அவங்க வீட்டுல இருக்க எல்லா மரத்தையுமே ரசிச்சு பாக்குறாங்க. இந்த மரம் இல்லாதனாலதான் அவங்க எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு புரியுது. அப்புறம் அவங்க வேணாம்னு கீழே தூக்கி போட்ட பாப்பா வாங்கிட்டு வந்த செடியை எடுக்கிறாங்க. பாப்பாவை கூப்பிட்டு அந்த செடியை அவ கையிலே கொடுத்து அதை நட சொல்றாங்க. ரெண்டு பாப்பாக்களும் சந்தோஷமா அந்த செடியை நட்டு வச்சுட்டு அதுக்கு தண்ணி ஊத்தி வளர்க்குறாங்க.